ஏம்மா சைவம் வளரணும் வளரணும்ன்றீங்க, சைவத்தை யாருனாலையும் அழிக்க முடியுமா?
கண்டிப்பா முடியாதுங்க.
ஆ.
இந்த பூமியில பிறந்திருக்க யாராலையும் பிறக்க போற யாராலையும் முக்காலத்திலையும் சைவத்தை அழிக்க யாராலையுமே முடியாது.
ம். ம். ம்.
நீ வேணா வாய் வலிக்க, உன்னுடைய மத்தவங்க மனசு நோக, தன்னை பெருமைப்படுத்தி கொள்றதுக்கு சனாதனத்தை அழிப்பேன், சைவத்தை அழிப்பேன், இந்துக்களுக்கு ஒரு மதிப்பு மரியாதை இல்ல, ருத்ராட்சம் போடாத, விபூதி பூத பூசாத அப்படின்னு நீங்க வேணா சொல்லிக்கிட்டே போகலாம்.
ம். ம். ம்.
ஆனா அது யாராலையும் சைவத்தை அழிக்கவே முடியாது. இன்னைக்கு பாருங்க, சிவாக்கர தேசிகர் ஐயா, பவானி தியாகராஜன் ஐயா, திருக்கழுக்குன்றத்தார் வந்து எல்லாம் ஊரு ஊரா போய் சைவத்தை அவங்களாம் வளர்க்குறாங்க. இவங்களுக்கெல்லாம் எப்படி அவங்க பிறக்கையில நினைச்சாங்களா இதெல்லாம் நம்ம செய்ய போறோம்னு சொல்லிட்டு அவங்க நினைக்க கிடையாது. ஈசன் எம்பெருமான் யாருக்குள்ளயாச்சும் இருந்து எழுந்து வந்து சைவத்தை வளர்க்க தான் செய்வாரு. கங்கையும் யமுனையும் காசியும் ராமேஸ்வரமும் எட்டு திசையிலும் வந்து சைவம் தாங்க சிறந்து நிக்குது. தெரியாத மூட நம்பிக்கை உள்ளவங்க வேணா பயந்துகிட்டு அடங்கி முடங்கி போகலாம். சைவத்தை அழிக்கிறதுக்கு இந்த பூமியில ஜனனம் யாருமே எடுக்க முடியாது. நீ அழிக்கிறேன்னு சொன்னா உன்னுடைய வம்சாவளியும் உன்னுடைய உன்னுடைய வாரிசுகளும் நிச்சயமா இருக்கவே முடியாது. அதாவது சிவன் வந்து ஆட விட்டு அடக்குவாரு.
ம்.
எப்படி சொல்றாரு? உன் போக்குல போடா, டே கொள்ளை அடிக்கிறியா கொள்ளையடு, திருடுறியா திருடு, நியாயமா இருக்கிறியா நியாயமா இரு, தர்மம் வெல்லும். ஒரு நாள் மண்ணில் தர்மம் வெல்லும், அதர்மம் அழியும். அதுக்கு ரொம்ப வெகு நாட்கள் எல்லாம் இல்ல. இது கலியுகம் இல்லையா?
ம்.
ஆடுறவனா ஆட விடுவோம், பாடுறவனா பாட விடுவோம். ஒரு நாள் தர்மம் வெல்லுண்டா. ஒரு நாளைக்கு ஒரே ஒரு நாள் பாரு, தர்மம் வெல்லும். தர்மத்தை அழிக்க யாதா யாருனாலையுமே முடியாது. சைவம் ஏன் அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா பல எதிர்ப்புகள், பல எதிர்ப்புகள் சைவத்திற்கு நிறைய எதிர்ப்புகளாலும் எரிமலையை அழிப்பதற்கு யாராலையும் முடியாது. அவரே ருத்ர தாண்டவம் எடுத்து ஆடுறவரு, அவரே அக்னி பகவான். அவர் எத்தனை நடக்கிறது எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்கிறாரு. நடக்கிறது எல்லாத்தையும் அந்த நஞ்சுண்டக்கா நாயகன் எல்லாத்தையும் பார்த்துக்கிட்டு இருக்காரு. அதனால யார எப்ப அழிப்போம் அப்படின்றது அவருக்கு தெரியும். சைவத்தை அழிக்க யாராலையும் முடியவே முடியாது. சைவந்தான் வெல்லும், காவிதான் வெல்லும். காவினா சங்கியா கிடையாது, காவி வெல்லும் ஒரு நாளைக்கு.
சைவத்தை பத்தி நல்லா தெளிவா சொன்னீங்க, புரிஞ்சிருச்சு. ருத்ராட்ச மாலை போடலாமா, கருங்காலி மாலை போடலாமா, எது சிறந்தது?
ஐயா இன்னைக்கு கலியுகத்துல இந்த பசங்கள்லாம் வந்து அவங்களுக்கு என்ன தெரியும் சொல்லுங்க?
ம். ம்.
அவங்க அம்மா அப்பாவும் அறக்க பறக்க வேலைக்கு போயிடுறாங்க, பசங்களும் கான்வென்ட்ல படிச்சுட்டு வர்றாங்க.
ம். ம்.
படிச்சு முடிச்சதும் அவங்களுக்கு பெரிய பெரிய வேலை கிடைச்சிருது. அதனால அவங்களுக்கு ஒண்ணும் விவரம் தெரியல, எதை சாப்பிட்டா பித்தம் தெளியும் அப்படின்னு இருக்காங்க பசங்க.
ம்.
அவங்கள சொல்றதுக்கு எந்த தப்புமே இல்லை. ஐயா சிவபெருமான் வந்து பல யுகங்கள்ல வந்து அவர் வந்து தியானம் இருந்துட்டு அவர் கண்ணை விழித்து பார்க்கையில ஒரு சொட்டு கண்ணீர் வருது. அதுல இருந்து வந்த இதான் ருத்ராட்சம்.
ம்.
அதுல பாத்தீங்கன்னா நம்மளுடைய அந்த ஆஹ் சூளம் போட்டிருக்கோம், ஓம்ன்ற மந்திரம் போட்டிருக்கோம், ஓம் அப்படின்ற ஒரு எழுத்து இருக்கும்.
ம்.
ருத்ராட்சத்துல கருங்காலியில என்னங்கய்யா இருக்குது? அது ஒரு விற்பனை பொருளுங்க. கருங்காலியில ஒண்ணுமே கிடையாது. அப்படி கருங்காலியில வந்து ஒரு சக்தி இருக்குன்னா ஏன் சொல்றாங்க நாற்பத்தெட்டு நாட்கள் நாங்க மடத்துல வச்சு பூஜை பண்ணணுங்கிறாங்க. இந்த ருத்ராட்சத்துக்கு வந்து மடத்துல வச்சு நீங்க பூஜையெல்லாம் பண்ண வேணாம். நீங்க நரிக்குறவர்கிட்ட வாங்கி பஞ்சாட்சர மந்திரத்தை சொல்லி கழுத்துல அணி அணியையிலேயே அது கவச குண்டலம் போல நம்ம காக்குங்க ஐயா. ருத்ராட்சத்துக்கு வந்து இவ்வளவுதான் மதிப்பு அப்படின்னு சொல்ல முடியாது. பல மடாதிபதிகள், பல ஞான குருக்கள், ஆஹ் வேள்வி செய்யறவங்க, யாகம் பண்றவங்க, இவங்கெல்லாம் பாருங்க, பல தீட்சதர்கள் எல்லாருமே கழுத்துலையும் தலையிலையும் கையிலையும் போட்டிருக்காங்க. ஹோமம் பண்றவங்க எல்லாம் போட்டிருக்காங்க. கருங்காலி அப்படி யாரும் போட்டிருக்காங்களா?
கிடையாது.
கிடையாது. நீங்க பாத்திருக்கீங்களா? இல்ல. விற்பனை பொருளா வந்த இதாங்க கருங்காலி. கருங்காலியில வந்து மந்திர சக்தி இருக்கு, நான் இல்லைன்னு சொல்லல. ஆனா கருங்காலியை விட ருத்ராட்சம் தான் சிறந்ததுங்க. அதுல பாருங்க, ஒரு முகம், இரண்டு முகம், மூன்று முகம், அந்த மாதிரி போய்கிட்டே இருக்கு. உங்க ஜாதகத்துக்கு எந்த இது போடலாம் அப்படின்னு சொல்லி கூட நீங்க பாத்துக்கலாம். சால சிறந்தது ருத்ராட்சம் தாங்க. எல்லாருமே போடலாம், கணவன் மனைவி போடலாம், ஆஹ் பெண்கள் போடலாம். அதுல எந்த விதமான ஒரு ஐயப்பாடும் இல்ல. ருத்ராட்சம் சிறந்தது, ருத்ராட்சம் சிறந்தது, ருத்ராட்சம் சிறந்தது. அதாவது வந்து சிவபெருமானுடைய கழுத்திலேயே ருத்ராட்சம் தான் போட்டிருப்பாரு. நீங்க தீட்சை எடுக்காம ருத்ராட்சம் போட்டீங்க அப்படின்னா நம்ம உயிர் பிரியையில ருத்ரலோக ருத்ரலோகத்துல இருந்து பாலகர்கள் உங்களுக்கு அந்த லோகம் கூட்டிட்டு போயிருவாங்க. தீட்சையை எடுத்து போட்டீங்கன்னா சிவபெருமானே வந்து என்னுடைய குழந்தை வந்திருக்குன்னு தாங்கி பிடிச்சுக்குவாரு. ருத்ராட்சம் தான் ரொம்ப சால சிறந்ததுங்க ஐயா. கருங்காலி வந்து இன்றைய கலியுகத்துல அது ஒரு விற்பனை பொருள், அதை நான் மதிப்பில்லைன்னு சொல்ல வரல. ருத்ராட்சம் தான் சிறந்தது
அன்னதானம்ன்றது பொருளாதார ரீதியாக நிறைய பணம் வச்சிருக்கிறவங்க அன்னதானம் போடுறாங்க, கொடுக்குறாங்க. என்னை மாதிரி ஒரு சாரி சாதாரண சன்னியாசி பரதேசி ஒரு ஒரு ரெண்டு பேத்துக்கு மூணு பேத்துக்கு கூட அன்னதானம் பண்ண முடியாது. அதுக்கு இப்போ ஈடாக என்ன என்னம்மா என்னம்மா பண்ணுறது?
ஐயா. பணம் இருக்கிறவங்க, காசு இருக்கிறவங்க அன்னதானம் போடுறாங்க, மோட்ச முக்திய பெறணும், இந்த ஆத்மாவுக்கு பின்னால நிம்மதியா இருக்கணும் அப்படின்னு.
ம் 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 ம்
பொருள் உள்ளாருக்கு இவ்வுலகம், அருள் உள்ளவங்களுக்கு அவ்வுலகம்.
ம் ம்
அருளை தேடுறதுக்காக அவங்க அன்னதானம் போடுறாங்க. அவங்க குடும்பங்கள்லாம் சேமம் சுபிட்சமா அன்னதானம் போடுறவங்க எல்லோரும் இன்புற்றி நல்லா வாழ்றதுக்கு ஈசன் எம்பெருமான் அருள் புரியணும்.
ம் ம்
நீங்க சாது சன்னியாசி, ஆனா இப்ப போடணும்னு நினைச்சீங்கல்ல, அதுவே பெரிய புண்ணியங்கய்யா.
ம்
அதாவது போட, அப்ப நீங்க இருந்தா போடுவீங்க, உங்கள்கிட்ட இல்ல, அதனால போடணும்னு நினைக்கிறீங்க, அது பெரிய புண்ணியம்.
ம்
உங்களால முடியலையா, போட்ட இடத்த சுத்தம் பண்ணுங்களே, அதை விட என்ன இருக்கு சொல்லுங்க.
ம்
போட்ட இடத்த சுத்தம் பண்ணுங்க, யாருக்கும் தீங்கு நினைக்காதீங்க. ஆஹ் கண்ணுல தெரியாத ஒரு விஷயத்தை தெரிஞ்சது போல பேசாதீங்க. உங்களால என்ன முடியுமோ அந்த உதவியை செய்யுங்க, அதுவே பெரிய புண்ணியங்கய்யா. புண்ணியத்துல வந்து அன்னதானம் போடுறதுதான், அதுல அதை விட புண்ணியம் எதுவுமே இல்லை. இது வந்து இப்ப சாது சன்னியாசி உங்களுக்கு செய்யணுன்ற எண்ணம் வருது இல்லையா, அப்ப உங்களுக்குள்ள பரிபூரணமா இறைவன் இருக்கிறார். அதனாலதான் இந்த எண்ணங்கள்லாம் உங்களுக்கு மேலோங்கி வருது. பரவாயில்ல, அடுத்த ஜென்மத்துல வந்து ஒரு நாட்டுக்கு சக்கரவர்த்தியா இருந்து நீங்க நிறைய அன்னதானத்தை போடுறதுக்கு அந்த ஈசன் எம்பெருமான் உங்களுக்கு அருள் புரியட்டுங்கய்யா. சிவா திருச்சிற்றம்பலம்.
நமசிவாய. விபூதியை பூசுறதுனால என்ன நன்மை கிடைக்கும்? ஏன் கட்டாயம் பூசணுமா? சில பேர் அதில் கால்ல எல்லாம் பூசிக்கிறாங்க, இதனால என்ன இது?
அதை பற்றி சொல்லுங்கள்.
ஐயா, விபூதி வந்து சைவத்தின் சின்னம்.
ம் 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 ம்
ருத்ராட்சம், விபூதி, திருநீர், காவி, இதெல்லாம் வந்து நம்மளுடைய சைவத்தின் சின்னம்.
ம்
இது வந்து ஆன்மீக ரீதியாக சொல்ல போனோம் அப்படின்னா கண்டிப்பாக திருநீர் பூசி தான் ஆகணும்.
ம் ம்
இப்போ எப்படி அப்படின்னு கேட்டிங்கன்னா, இது வந்து உடம்புல உள்ள எல்லா நோய்களையும் கட்டுப்படுத்தும்.
ம்
நமக்கு மந்திரமாவது நீர், வானவர் மேலது நீர், சுந்தரமாவது நீர், துதிக்கப்படுவது நீர், தந்திரமாவது நீர், சமயத்தில் உள்ளது நீர், செந்துவர் வாய்மை பங்கன் திரு ஆலவாயன் திருநாரே.
ம் ம்
இந்த விபூதியை பற்றியே ஒரு பதியம் இருக்குது. அடுத்ததாக பார்த்தீங்க அப்படின்னா விபூதி வந்து நம்ம நெற்றியில திருநீர் வைக்கையில இந்த சாம்பலை போலதான் நம்மளுடைய உடம்பும் ஒரு நாளைக்கு ஒரு பிடி சாம்பலாகும் நமக்கும் அப்படின்ற ஆணவத்தை அடக்கிறதும் இந்த திருநீர் தான். அதை கையில எடுத்து வைக்கையிலேயே நம்மளும் இந்த மாதிரி தான் ஒரு நாளைக்கு நம்ம ஆயிடுவோம், சாம்பலாக போயிடுவோம் அப்படிங்கிற நமக்குள்ள என்ன வரும்?
சாம்பலா போயிடும்.
அமைதி வரும், சாந்தம் வரும், கோபங்கள் அடங்கும். நம்ம உடம்புல உள்ள ஏழை உடம்பு தீர்க்கும் இன்பம் தருவது நீர். மேலுடை தேவர்கள் தங்கள் மெய்யதி வெண்படி திருநீர் அப்படின்னு இந்த விரு திருநீற்றை பற்றி மந்திரமாவது நீரில் அவ்வளவு அழகா சொல்லி இருக்கிறாங்க. கண்டிப்பாக நம்ம திருநீர் பூசை தான் வேணும். உடம்புல எங்க, அதாவது கையில, முழங்கையில, இந்த மணிக்கட்டுல, வயிற்றுல சில நீங்க பார்ப்பீங்க, சில சிலர் எப்படியெல்லாம் போட்டிருப்பாங்க அப்படியெல்லாம் பார்ப்பீங்க.
ம் இதான் பூசுவாங்க.
அந்த மாதிரி வந்து திருநீர் அணியிறதுனால நமக்கு ஒரு திருஷ்டியே இருக்காது, நமக்கு உடம்பு ஆரோக்கியமா இருக்கும், ஒரு புத்துணர்ச்சியை தரும். நம்ம சைவத்தின் சின்னம் திருநீர். கண்டிப்பா நம்ம இந்துவா இருக்கிற நம்ம மூணு பட்டை நம்ம போட்டு தான் ஆகணும். அதுல எந்த சந்தேகமும் இல்லை. தாராளமா திருநீர் பூசலாம்.